அத்தை, அத்தை.
என்ன மருமக குரல் மாதிரி கேக்குது? வாமா.
அத்தை, உங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான் என்னம்மா மனசுல நினைக்க போறேன்?
அப்புறம் ஏன் உங்க பேத்தி பிறந்த நாளைக்கு வரல? உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா, கேக் வெட்டாம. அதனாலதான் இப்ப என்னன்னு கேட்கலான்னு வந்தேன்.
அதுவாமா, நான் வரக்கூடாதுன்னு தாம்மா வரல. என் கையில 10 பைசா கூட இல்ல. அங்க வாரவங்க எல்லாம் 10 100 500ன்னு கையில கொடுப்பாங்க, ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்க. என்னால எதுவுமே முடியல. அதாம்மா நான் வராம இங்கேயே இருந்துகிட்டேன்.
ஏன் உங்க மனசுல இப்படி தோணுது? நாங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறது யார் காசு அத்தை? நம்ம காசு தானே. உங்களை நாங்க அப்படிலாம் நினைப்போமா? நானும் என் வீட்டுக்காரும். உங்க மனசுல மட்டும் ஏன் இப்படி தோணுது?
இல்லம்மா, நீயும் என் பையனும் அப்படி நினைக்க மாட்டீங்க. நீயும் என் பொண்ணு மாதிரிதான். ஆனா இருந்தாலும் போன தடவை வந்தப்ப எல்லாரும் கையில காசு கொடுத்தாங்களா, அப்பதான் என் மனசு கஷ்டமா இருந்துச்சுமா. அதை நினைச்சுதான் நான் வரல. நீ எது மனசுல நினைச்சுக்காதம்மா.
ஏன் நீங்க என் வீட்டுக்கார படிக்க வைக்கலாட்டினா நாங்க இவ்வளவு வசதியா சந்தோஷமா இருக்க முடியுமா அத்தை? நீங்க தனியா இருக்க போய் தான் இப்படிலாம் தோணுது உங்களுக்கு. நீங்க வாங்க, நம்ம வீட்டுக்கே போலாம்.
இப்படி ஒரு மருமக எல்லா மாமியாருக்கும் கிடைச்சா, மருமகளா இல்ல மகளாத்தான் பாக்குறேன் உன்னைய. இப்படி எல்லாருக்கும் கிடைச்சா சந்தோஷமா இருப்பாங்கம்மா. சரி, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன், கிளம்பலாம்.